வணக்கம், welcome to S R M REALTORS AND VENTURESங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது low budget உள்ள சைட்டு சேலுக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட்டோட ரேட் வந்து ஒன்றே கால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதை ஒட்டினாப்புல உள்ள ஏரியாவில் சைட் போட்டு நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. நம்ம பார்க்க போகிற சைட்டுக்குள்ளே வேல்யூ பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்க ஒரு சென்ட்டோட ரேட்டு. அர்ஜென்ட் சேலுங்கிறனால ஒரு சென்ட்டோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய்க்கு தராங்க. மேக்ஸிமம் ஒன் வீக்குள்ளே ரெஜிஸ்ட்ரேஷன் வைக்க முடியும் அவங்களுக்கு மட்டும்தான் இந்த சைட் கிடைக்கும். ஒரு பண அவசர தேவைக்காக இந்த சைட்டை வந்து சேல் பண்ணுறாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா விவரங்களும் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிய வரும். வாங்க இப்போ சைட்டுக்கு போகிற வழியில் பார்க்கலாம். இப்போ நம்ம எங்கேருந்து போயிட்டுருக்கோம்னா கோயம்புத்தூரில் போத்தனூர்லேருந்து செட்டிப்பாளையம் பார்த்து போயிட்டுருக்கோம். செட்டிப்பாளையம் ஊருக்குள்ளாரே தான் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு சென்டோட ரேட் வந்து ஒன்றே ஆறு லட்ச ரூபாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் மட்டுமே தாங்க. மார்க்கெட் வேல்யூ ரெண்டரை கம்மி இருக்காது, கண்டிப்பாக மூணு ரூபா வரைக்கும் மார்க்கெட் ரேட் வந்து இருக்குது. இது எந்த ஏரியான்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூர் போத்தனூர் செட்டிப்பாளையம் ஜங்ஷனில் இருக்குங்க. செட்டிக்கு செட்டிப்பாளையம் ஃபோர் கார்னரில் இருந்து டுவர்ட்ஸ் வந்து சவுத் சைடில் வரணும். ஊருக்குள்ளே போகிற வழி ஆட்டோ ஸ்டாண்டு, கோயில், கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கும். அந்த ரோட்டில் வரணுங்க. போத்தனூர்லேருந்து வரவங்க செட்டிப்பாளையம் வந்து செட்டிப்பாளையம் கவர்மெண்ட் ஸ்கூல் ஒட்டி இந்த ரோட்டில் உள்ளே வரணும். இங்கேருந்து சரியாக த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் சைட்டை ரீச் ஆக முடியும். செட்டிப்பாளையம் பஞ்சாயத்துக்கு சேர்ந்த லேஅவுட் தாங்க இது. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து கார்னர் சைட்டு. தெற்கு கிழக்கு ரெண்டு பக்கம் ரோடு உள்ள மாதிரி இருக்க ஒரு கார்னர் சைட்டு. கரெக்டாக ரெண்டு புள்ளி எண்பத்தி மூணு சென்ட் வருங்க. மூணு சென்ட்டுக்கும் கொஞ்சம் குறைவாக இருக்கும், ரெண்டே முக்கால் சென்ட்டுக்கும் அதிகமாக இருக்கும். ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டுங்க லேண்ட் ஏரியா. கிழக்கு பக்கமாக இருக்கிற ரோடு வந்து முப்பது அடி ரோடு, தெற்கு பக்கமாக இருக்கிற ரோடு வந்து இருபத்தி மூணு அடி ரோடுங்க. எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம், காமிக்கிறோங்க. இந்த ஏரியாவில் இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற ஏரியாவில் சைட்டு போட்டு ஏழேகால் லட்ச ரூபா எட்டு லட்ச ரூபா வரைக்கும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. செட்டிப்பாளையம் ஊருக்குள்ளேருந்து kalaignar nagar போகிற வழியாக வர்றவங்க குளோபல் பாத்வே ஸ்கூலுன்னு சொல்லிட்டு லெஃப்ட் சைடில் இருக்கும் குளோபல் ஸ்கூல். அந்த ஸ்கூலில் தாண்டி வந்தீங்கன்னா ஒரு ஃபோர் கார்னர் ஜங்ஷன் வரும். அங்கேருந்து ரைட் சைடில் கட் பண்ணி வந்தீங்கன்னா கணபதி கார்டன் சொல்லிட்டு லேஅவுட் இருக்குங்க. அந்த லேஅவுட் தான் இந்த ப்ராடக்ட் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சைட் எங்கே இருக்குங்கிறது லொக்கேஷன் மேப்பும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணி வச்சுருக்கோங்க. நீங்கள் எப்போ வேணாலும் சைட்டை விசிட் பண்ணி பார்க்கலாம்.
மேப் Location map வச்சு போய் பழக்கம் இல்லாதவங்க சைட்டை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கிளம்புறதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு மட்டும் கால் பண்ணுங்கள், நாங்களே கூப்பிட்டு போய் காமிக்கிறோம். ஒரே ஒரு சைட்டு மட்டும்தான் ரீசேலுக்கு வந்திருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் போட்ட லேஅவுட்டில் வாங்கினவங்க ரீசேல் பண்ணுறாங்க. ஒரு பத்து பதினொன்று வருஷத்துக்கு முன்னாடி போட்ட லேஅவுட்டில் வாங்கினவங்க ரீசேல் பண்ணுறாங்க. இந்த சைட்டுக்குள்ளே வந்து ஒரே ஒரு குடோன் மட்டும் இருக்குங்க. வீடு எதுவும் ஆகலை. பக்கத்து லேஅவுட்லாம் வீடு ஆயிடுச்சு. இந்த லேஅவுட்டுக்கு ஒட்டின மாதிரி இருக்க லேஅவுட்டில் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்காங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நீங்களே போர்டெல்லாம் பார்த்துக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒன்னே கால் லட்சம் ரூபாங்கிறது சூப்பர் ஒர்த்தான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இது. ஒரே ஒரு சைட் மட்டும்தான் இருக்குது. Low budget சைட்ஸ் நம்ம சேனலில் போகிறதெல்லாம் உடனுக்குடன் புக் ஆயிரும். மேக்ஸிமம் இந்த சைட் வந்து அதிகபட்சம் இன்னைக்கு டேட்டில் வீடியோ போஸ்ட் பண்ண டேட்டில் இருந்து ஒரு வாரத்துக்குள்ளே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியவங்களுக்கு மட்டும்தான் இந்த சைட் வந்து கிடைக்கும். அவங்களுக்கு பண தேவை இருக்கனால அர்ஜென்ட் சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. கரெக்டாக செட்டிப்பாளையம் ஜங்ஷன் பஸ் ஸ்டாப்லேருந்து மூன்றரை கிலோமீட்டருங்க. இந்த ரோடுமே வந்து பஸ் ரூட்டு தான். கலைஞர் நகர் வரைக்கும் பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. பஸ் நம்பர் வந்து எழுபத்தி மூணு டி வந்து இந்த ரோட்டில் வருது. டவுன் ஹால் உக்கடத்துலேருந்து வர பஸ்ஸுக்கு வந்து இந்த இப்போ நான் பார்க்குற இந்த ஏரியா வரைக்குமே பஸ் வந்து இருக்குது. பஸ் ஃபெசிலிட்டி வந்து இருக்குது. பஸ் ரூட்டில் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்கன்னா இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. கரெக்டாக பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் நம்ம இந்த சைட்டை ரீச் ஆக முடியும். செம்ம ஒர்த்தான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. கார்னர் பிளாட்டு, தெற்கு கிழக்கு கார்னர் பிளாட்டு, முப்பது அடி ரோடு, இருபத்தி மூணு அடி ரோடு. Location map எக்ஸாக்டாக பின் பண்ணியிருக்காங்க. எதுக்கும் நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணறதுக்கு வரக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி கால் பண்ணுங்கள். இந்த ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி ஒன்றே லட்ச ரூபா கிடைக்குது. செம்ம ஒர்த்துங்க. இந்த ரேட்டுக்கு நிச்சயமாக இனிமேல் கிடைக்கவும் செய்யாது, யாருனாலையும் தரவும் முடியாது. நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மட்டும் பத்தாதுங்க. கூட பக்கத்தில் பெல் மாதிரி பட்டன் இருக்கும், அதில் மூணு ஆப்ஷன் கேட்கும். அதில் ஆளுங்க ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து நோட்டிஃபிகேஷனாக காமிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. இனிமேல் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மட்டும்தான் வரும். நம்ம சைட்டுக்கு ரீச் ஆகிட்டோங்க. இந்த ஃபென்சிங்க்கு அந்த சைடில் இருக்கிறது வந்து விஸ்வாபுரங்கிற லேஅவுட்டு. அதுக்கு அடுத்தது கணபதி கார்டன். இந்த கணபதி கார்டனில் தான் இந்த சைட்டு சேலுக்கு வந்திருக்கு. இதுக்கு அடுத்து இருக்கிறது புதுசாக இப்போ லேஅவுட் போட்டுட்டு இருக்காங்க. ரோடெல்லாம் ஃபார்ம் பண்ணி நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. அந்த ரேட்டு கொடுக்கும்போது நம்ம வந்து ஒன்றே கால் லட்சம் வாங்கிறது சூப்பர் ஆஃபருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த செட்டிப்பாளையம் சரௌண்டிங்கில் ஒன்றரை, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு இந்த லட்சத்துலலாம் நம்மகிட்ட சைட் இருக்குது. ஆறு லட்ச ரூபா வரைக்கும் சைட்டு வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது செட்டிப்பாளையம் சர்க்கிளில். Thank you for வாட்சிங். Thank you.